வணக்கங்க. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் மேம்பாலம் கட்டிட்டு இருக்கிறாங்க. பள்ளிப்பாளையத்துலேருந்து ஈரோடு போகிற வழியிலிங்க, அதாவது புது மேம்பாலம் முடிகிற இடத்துல வேகத்தடை போட்டுக்கிறாங்க. அந்த வேகத்தடத்தில் வெள்ளை அடித்து அடையாளப்படுத்தாம விட்டதுனால நேற்று சாயந்தரங்க 7 மணிக்கு ஒரு பையன் வண்டியில் போயிங்க தூக்கி வீசி இறந்துட்டாப்புல. அடிப்பட்டதுலேருந்து அரை மணி நேரம் உயிரோடு தான் இருந்திருக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்துருக்குறாங்க. 108க்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் வரவே இல்லை. வரதுக்குள்ளே அந்த பையன் உயிர் பிரிஞ்சிருச்சு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஆவரங்காடு ஜிஹெச்சுக்கு. அவங்க அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்தக்காரங்களாம் வந்து காலையில் சாலை மறியல் பண்ணாங்க. என்ன சொல்கிறது, சாலை மறியல் பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, போயிடுச்சு. ரொம்ப பரிதாபமாக இருந்து பார்க்குறக்கு. கூட்டம்லாம் கூட்டிகிட்டே போச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. அப்புறம் போலீஸ் எல்லாமே வந்தாங்க. மீடியாக்கெல்லாம் அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. பார்த்துருப்பீங்க வீடியோவில். மீடியாலாம் வந்து ஃபுல்லாக எடுத்துருந்தாங்க. பாலிமர் டிவி, நியூஸ் தமிழ்னு சொல்லி 2 சேனல் வந்து எடுத்துருந்தாங்க. கூட்டம் ஆக ஆக டிராஃபிக் ஃபுல்லாக ஆகிட்டே இருந்துச்சுங்க. அவங்க அம்மா கதறி அழுறது பார்க்குறக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கல்யாணம் ஆகாத பையன், சின்ன பையன், குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போட்டிருந்த பையன் இறந்துட்டுன்னா ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது எல்லாத்துக்குமே. அந்த அம்மா கதறி அழுந்தது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இது அந்த விபத்தை நேரில் பார்த்தாரு, அது சொல்கிறாரு கேளுங்க.
யார் அடிச்சது? அடிச்சது யாரு?
வண்டியில அடிக்கல, பையன் வேகமா வந்து ஜம்பாயி அங்க போய் விழுந்ததுதான்.
அவரு போய் விழுந்தது.
வண்டியில எந்த வண்டியில வேகத்தடை போட்டதுனாலதான் இப்ப பிரச்சனை. இந்த வேகத்தடை தான் விழுந்தது.
போய் விழுந்தது.
இதுலயே ஒரு 3 நாள் இருந்தா பையன் விழுந்தான்.
மூணு பேர் மொத்தம் இதே இடத்துல.
இதோட
முடிவு பண்ணி நீங்க முடிவு பண்ணு.
வேகத்தடை எதுக்கு போட்டாங்க? சின்ன நைட்டு 2 மணிக்கு வந்து சாணி தெளிச்சிருக்காங்க.
இருங்க, ஒரே நிமிஷம். செத்து போயிட்டான்னு நீங்க வந்து அங்க வந்து பேசுங்க, எல்லாம் மன்னிக்கிறீங்க, பேசிக்கலாங்கிறீங்க. இதே மாதிரி நாளைக்கு நைட்டு இதே மாதிரி நைட்டு ஏதாச்சும் ஆச்சுன்னா அப்ப யார் பதில் சொல்றது?
நைட்டு 2 மணிக்கு வந்து சின்ன சின்ன அதெல்லாம் பேசுறது பொதுப்பணியே எவனா இருந்தாலும் ஒரு கிலோமீட்டர் வருமானா ஜிஹெச்ல இருந்து இங்க வரதுக்கு? யோசிச்சு பாருங்க. அதுக்கெல்லாம் எதுக்குன்னா போட்டோம் பாருங்க, எனக்கு முடிவு வராங்களா இல்லையா? நான் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்தா நான் கொளுத்திட்டேன். நான் கொளுத்திட்டு அவ்வளவுதான். பையன் என் பையன் செத்தவன். உங்களுக்கு நான் சொல்லிட்டு வாங்கிட்டு போய் நான் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் தண்ணி கொளுத்திட்டேன். என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. வர சொல்லு, பொதுப்பணி வர சொல்லுங்க, பொதுப்பணி வர சொல்லுங்க.
இந்த இடத்துல தான் வேகத்தடை இருக்குதுங்க. இங்கிருந்து தான் தம்பி வந்து வேகமாக வந்து கிட்டத்தட்ட 53 அடி பறந்து போய் விழுந்துருக்கிறாப்புல. அந்த அளவுக்கு வேகமாக வந்துருக்கிறாப்புல. ஃபுல்லாக ரத்தம் உறைஞ்சி போயிங்க. மண் எடுத்து போட்டுக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ரத்தம்னு. அடிச்சடியிலைங்க தெரிச்சிருக்கு ரத்தம் பாருங்கள். கிட்டத்தட்ட 2 அடிக்கு மேலே ரத்தமே தெரிச்சிருக்குது. அந்த அளவுக்கு வேகமாக தம்பி வந்திருக்காப்புல. நல்லா தலையிலே அடிச்சிருச்சு. மூக்கில் காதில் வாயிலெல்லாம் ரத்தம் வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போராடி தான் இருந்திருக்காப்புல. சினிமாவில் வர்ற ஸ்டண்ட் மாதிரிங்க. வேகமாக பறந்த பைக்கு தம்பி தனியே தள்ளி விட்டுட்டு 30 அடி தாண்டி போய் விழுந்துருச்சுங்க.
பையன் விழுந்த இடத்துலயே மூணு பேர் கீழே விழுந்திருப்பாங்க. மறுபடியும் கண்டினியூஸாக யாரும் இல்லைன்னா அவங்களும் விழுந்திருப்பாங்க. ஸோ அதை முதல்ல ரெடி பண்ண சொல்லுங்க. இந்த இடத்துல தேவையில்லாத இந்த ஸ்பீடு பிரேக்கு, இங்கே ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் இல்லை, ஒரு செக்யூரிட்டி இல்லை, யாருமே ஒரு கார்டு இல்லை, யாரும் பார்க்கறது இல்லை. சும்மா டூ வீலரில் போகிறோம்னா புரிஞ்சு காசு வாங்குறதுக்கு மட்டும் நின்று பேசுகிறாங்க. அதை யாரும் பார்க்கறது இல்லை.
அதிகாரிங்கெல்லாம் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஓரமாக உட்கார வச்சாங்க. இருந்தாலும் அவங்க அழுகாச்சி கட்டுப்படுத்த முடியாமல் அழுதுகிட்டே தான் இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் 10 மாதம் சுமந்து பெற்ற தாய் இல்லையா, அந்த அம்மா கதறி அழுதது கல் நெஞ்சையும் கரை வைக்கிற மாதிரி இருந்துச்சு. வண்டி வாங்கினா போக்குவரத்துலாம் ஓரளவுக்கு சீராகிட்டே இருந்துச்சுங்க. வண்டியெல்லாம் கிளம்பி போயிட்டே இருந்துச்சு. இப்போ வண்டி ஓட்டுற பசங்க எல்லாமே கண்ணு மண்ணு தெரியாமல் வேகமாக தான் ஓட்டுறாங்க. யார் எவ்வளோ சொல்லியுமே கேட்குறதில்ல. வேகத்தடை இருக்குது என்னன்னு பார்த்து தான் ஓட்டணும். தயவு செஞ்சு உங்கள் பசங்க கிட்ட வண்டி கொடுக்குறப்ப கவனமாக புத்திமதி சொல்லி கொடுங்க. இல்லைன்னா திரும்பி வரமாட்டாங்க.